ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணி யாவுரை விகடச் சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று தக்ஷகாண்டம் உபதேச படலம். இப்படலம் பிரம்மா சத்திய உலகத்தில் உள்ள தன் சபையில் வீற்றிருந்த போது அவரது புதல்வரான தக்ஷன் தேவர்களுள் முதன்மையானவர் யார் என வினவ பிரம்மாவின் விளக்கம் சிவபெருமானே யாவரினும் மேம்பட்டவர் என்பதனை விளக்கமாக கூறுதல் ஆகியவற்றை கூறுகின்றது. மாயை செயல்களில் வல்லமை உடையவனும் ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் நூத்தி எட்டு யுகங்கள் அரசாட்சி செய்த உடல் அழியாத தேவர்களுக்கு துன்பம் தந்த சூரபன்மனை அழித்த முருகப்பெருமானின் திருவடிகளை தலைமீது ஏற்று வணங்குவோம். ஒரு சமயம் பிரம்மா தம் சத்தியலோகத்தில் முனிவர்களும் தேவர்களும் பிரம்மாவின் புதல்வர்களும் இரு பக்கங்களில் வணங்கி துதித்திட தன் கோவிலில் உள்ள சபையில் வீற்றிருந்தார். முதல் பத்து புதல்வர்களை தன் உறுப்புகளில் இருந்து படைத்தார். அதில் ஒருவனான தக்ஷன் தன் தவப்பயனாக, மேன்மைக்குரிய எம் தந்தையே, தேவர்களில் முதன்மையானவர், தலைவர், மும்மூர்த்திகளில் உயர்ந்தவர், அழிவில்லாத ஒருவர், உயிர்கள் அனைத்திலும் நீக்கமின்றி உயிராக விளங்குபவர் யார்? தெளிவு பெற எனக்கு விளக்குவீராக என்றான். நீ கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. எனக்கும் திருமாலுக்கும் ஒரு பிரம்ம கற்ப காலத்தில் நானே பெரியவன் என போரிடுங்கால் எங்களுக்கு இடையே அக்னி வடிவமாய் தோன்றி வானுலகம் வரை உயர்ந்து விளங்கிய சிவபெருமானே யாவரினும் மேம்பட்டவர். இதை நீ தெளிவாக அறிந்து கொள்வாயாக என்றார். என் மனதில் மயக்கம் தீர உரைத்தருள்வீராக என்று வேண்டினான் தக்ஷன். எங்கள் அனைவரையும் அழிப்பவர் அவரே என்றால் எங்கள் அனைவரையும் படைத்தவரும் அவரே அல்லவா? தாம் ஒருவராக விளங்கி வினை பயன்களை அனுபவிக்க உயிர்களுக்கு தாயும் தந்தையுமாக விளங்கி உடல், மனம், உலகம், இன்பம், தனுகரண புவன போகம் என நான்கையும் அளிப்பவர் அவரே.
சிவபெருமான் தான் தன் தோளிலிருந்து என்னையும் திருமாலையும் தோற்றுவித்து அருளினார். தொழிலையும் எங்களுக்கு அருளினார். நான் எப்பொழுதும் உங்களுடன் இருப்போம், உயிரில் உயிராய் நின்று செயல்படுத்துவோம் என்றும் அவர் இன்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாது என்பதை அறிவாயாக என்றார் பிரம்மன். அனைத்து உயிர்களின் உள் உயிராய் விளங்குபவர் சிவனே. அப்பெருமான் எள்ளுக்குள் எண்ணெய் போலவும் மணியில் எழும் ஓசை போலவும் தேன் நிறைந்த மலரின் மணத்தைப் போலவும் நல்ல மணிகளின் ஒளி போலவும் உலகில் உள்ளும் புறமும் ஆக ஒருவரே பரந்தும் விளங்குகின்றார். வேதத்தின் மூலமாக எங்களுக்கு உபதேசிக்க நாங்கள் உணர்ந்தோம் என்றதும், அப்படியானால் வேதம் ஐம்பூதங்களின் இயல்புகள் உயிர்களையும் மற்றுமுள்ள தேவர்களையும் பரம்பொருள் என்றே உரைப்பது ஏன் எனக் கேட்க, விளக்கமாக மற்றவர்களையும் பிற உயிர்களையும் ஐம்பூதங்களையும் ஒரு உபசார வழக்கமாக கூறுகிறார்கள். யாரை வணங்கினாலும் அது சிவபெருமானையே சென்று சேரும். நதிகள் கடலில் சென்றடைவது போல வேத மொழிகள் அனைத்தும் சிவனையே சென்றடையும். உபனிஷத்களும் சிவபெருமானே தோற்றமும் அழிவும் இல்லாதவன் என்று கூறுகின்றது. அப்பெருமானே அருவமாய் உருவமாய் அரு உருவமாய் அறிவினால் அறிவதற்கு அரிய பேரொளியாய் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவர். தேவர்களுக்கெல்லாம் முதல்வர், அழியாதிருப்பவர், அனைத்தையும் இயக்குபவர் ஆவார். அனைத்துலகையும் படைத்து காத்து அழித்து மறைத்த பின் அருளி கருணை செய்திடும் கடவுள். அவரை விட மேலானவர் எவரும் இல்லை. குருவும் அவரே, தந்தையும் அவரே, முதல்வரும் அவரே. ஆண் பெண் அலி என்னும் தன்மை இல்லாதவர். மனத்தில் நினைத்தவற்றை நினைத்தவாறே அளித்தருள்பவரும் அவரே ஆவார். பசுபதி அவரே, தலைவர் அவரே. வீடு பேற்றினை முக்தியை அவர் ஒருவரே அளிப்பார். வேதங்கள் அனைத்தும் அதையே கூறுகின்றன. அதுவே ஆதாரம். யாராலும் அவர் மகிமையை கூறி முடிக்க இயலாது. வேதங்களில் சில இடங்களில் எங்களை முதல்வராக கூறுவதும் உபசார வார்த்தையே. உலகம் அழிதலுக்கு பின்பும் தோற்றுவதற்கு முன்பும் அவரே எப்பொழுதும் இருப்பவர். சிவபெருமானை தவிர்த்து மற்ற எவருக்கு செய்யும் சிறப்பும் அவர்களை நரகத்திற்கு சென்று சேர்க்கும். பிறவிக் கடலை கடக்க முடியாது. எங்களை சிவனோடு ஒப்பிட்டால் துன்பக்கடலில் சேர்வர். சிவனை நிந்திப்பவர்களுக்கு நாம் பகைவராக கருதுவோம். சிவபெருமானே எப்பொருட்கும் இறைவன். நாங்கள் அவர் திருவடியை வணங்கியே வழிபாடு செய்து சிறப்பு பெற்றோம். சிவபெருமானின் கருணை பெறாமல் வீடு பேற்றினை அடைந்தவர் எவரும் இல்லை.
அப்பெருமானின் திருவருளை பெற்றவர்களுக்கு அரிய பொருட்கள் என எவையும் இல்லை என்பது உறுதி. சிவபெருமான் அன்று வேறு இறைவன் இல்லை. அவரையே நீ அடைக்கலம் அடைவாயாக என்று பிரம்மா தன் புதல்வர்களுள் ஒருவனான தக்ஷனுக்கு உபதேசித்து அருளினார் என கூறி உபதேச படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் தக்ஷன் தவம் செய் படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.